அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி மிளகு ரசம் வைக்க போகிறோம். மிளகு நல்லா தூக்கலாக வைக்கணும். மிளகு ரசம் சளிக்கு தேவையில்ல. பிள்ளைகளுக்கெலாம் இப்போ காய்ச்சலாக இருக்குது, காய்ச்சல் சளியெல்லாம் இருக்குது. அதுக்கு மிளகு ரசம் வச்சு கொடுத்தா தேவையில்ல, சளியை நல்லா வெட்டிடும், காய்ச்சலும் நல்லா தேவையாக போயிடும். ஆமாம், பிள்ளைகளுக்கு நல்லது இது. காய்ச்சக்கார வாய்களுக்கு நல்லா கருவாடு உருளைக்கிழங்குமா போட்டு பொரித்து இந்த ரசமும் வச்சு கொடுத்தா ஒரு வாய்க்கு சாப்பிடுங்க, கொஞ்சம் ருசியாக இருக்கும், வாய்க்கு நல்லா இருக்கும். ஏன்னா அதிகமான சளியாக இருக்கும்ல, அதுக்கு திங்க முடியாது. இப்படி வச்சு கொடுத்தா நல்லா இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு வாட்டி மிளகு ரசம் வச்சு இந்த கருவாடு உருளைக்கிழங்கு போட்டு பொரித்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ மிளகு ரசம் வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்ப்போம். மிளகு, ஜீரகம். மிளகு கூட வச்சு ஜீரகத்தை கம்மி பண்ணி வைங்க. மிளகு தான் தூக்கலாக இருக்கணும், அப்போத்தான் ரசம் நல்லாயிருக்கும். மஞ்சப்பொடியும் கொஞ்சம் தூக்கலாக வைங்க, சளிக்கு தேவையில்ல. மிளகும் மஞ்சப்பொடியும் கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். வெள்ளைப்பூடு, ஒரு வெள்ளைப்பூடு அப்படியே மேத்தோலை உரிச்சிட்டு அப்படியே. வெங்காயம், சின்ன வெங்காயம் இருந்தால் சேர்த்துக்கலாம், இந்த இல்லை அதனால் பெரிய வெங்காயத்தில் சின்னதாக எடுத்து ஒரு வெங்காயம் நறுக்கியிருக்கு. தக்காளி, சின்ன தக்காளியாக 2 தக்காளி, பெருசாக இருந்தால் 1 போடுங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாய். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஒரு சுற்று சுற்றிடுவோம். ஆடிக்கிட்டு வந்தாச்சு. நல்லா தக்காளிலாம் நல்லா ஆடிடுச்சு. அதுக்கு கொஞ்சமாக தான் புளி சேர்க்கணும், ரொம்ப புளி சேர்க்கக்கூடாது மிளகு ரசத்துக்கு, கொஞ்சமாக தான் சேர்க்கணும், புளிப்பாக இருக்கும். மிளகு இன்னும் கொஞ்சம் கூடவே சேர்க்கலாம். நான் பிள்ளைகளுக்காண்டி ரொம்ப உரைக்குமே அப்படின்ட்டு கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருக்குறேன். பெரிய ஆளுக்கு சாப்பிட்றதா இருந்தால் நல்லா கூட கொஞ்சம் சாப்பிடணும், இப்போ நல்லாயிருக்கும். வெறும் சளியும் காய்ச்சல் மட்டும்தான் இப்போ கிடக்கு. அதுக்கு இப்போ மிளகு ரசம் வச்சு குடிக்கிறது நல்லது தானே. நல்லா சோறை கொலைய ஆக்கிக்கிட்டு இந்த மிளகு ரசம் வச்சு கருவாடு பொரித்து, கருவாடு உருளைக்கிழங்குலாம் போட்டு பொரித்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும் காய்ச்சக்கார வயிறுக்கெலாம்.
சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய ஆள் வரையும் ஒரே காய்ச்சலாகத்தான் இருக்குது. அதனால் புளி கம்மியாக சேர்த்துக்கிறேங்க. ஏன்னா தக்காளி பழம் சேர்த்துருக்குமா நல்லா, அதனால் புளி கம்மியாக சேர்த்துக்கிறேன். மஞ்சள் நல்லா சேர்க்குறது நோய்க்கு நல்லதுன்னு, எதிர்ப்பு சத்து இருக்கும். சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெயை ஊற்றிக்கிறோம். கருவேப்பிலை போடுவோம். மல்லி இலை இருந்தால் சேர்த்துக்கிறேங்க. இந்த மல்லி இலை இல்லை, அதனால் கருவேப்பிலை மட்டுமே சேர்த்துருக்கேன். கொஞ்சம் மசாலாவையும் இதுக்குள்ளே போட்டுக்குவோம். கடுவுளுந்து கொஞ்சம், மிளகு மஞ்சள் நல்லா சேர்த்தாத்தான் சளியை நல்லா வெட்டும். அதுக்கு தான் சேர்க்குறது. நல்லா நல்லா மஞ்சள் நிறம் இருந்துக்கு. மூடி வச்சுருவோம். சரி, ரசம் நல்லா முரைச்சிருச்சான்னு பார்ப்போம். நல்லா இருந்தால் கொதி கிளம்புது, முரைச்சிக்கிட்டு வருது பற்றியில். நல்லா நம்மளை பார்த்து முறைக்கும் ரசம். அப்படி இருக்கும்போது நல்லா கிண்டி விட்டு உப்பை போட்டுருவோம். கொதிக்க விட்டுறக்கூடாது. உப்பை போட்டு ஒரு கிண்டி கிண்டி விட்டு அவ்வளோதான், ரசம் ரெடி ஆயிடுச்சு. சோத்தில் ஊற்றி சாப்பிட வேண்டியது. நல்லா கொள்ளச்சி வச்ச சோறில். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.